Hi friends, welcome back to Kalakkal Bhakgya YouTube channel. போன வாரம் சனிக்கிழமை நானும் என் பொண்ணும் பெசன்ட் நகர் பீச்சுக்கு போயிட்டு வந்தோம். அதோட வீடியோ தான் இது. இது வந்து வில்லிவாக்கம் பஸ் டிப்போவில் நாங்கள் இந்த பஸ்ஸு ஏறினோம். ஃபார்ட்டி செவன். இது வந்து புது பஸ்ஸு, நல்லா இருந்தது. தான் ஃபஸ்ட் டைம் நாங்கள் போகிறோம். இந்த தாழ்த்தலை பேருந்துன்ட்டு புதுசாக விட்டுருக்காங்க. சீட்டில் நல்லா கம்ஃபர்டபுளாக இருந்தது, சூப்பராக இருந்தது. சீட் பெல்ட்லாம் இருந்தது. சரி, அதில் அப்படியே கொஞ்சம் வீடியோலாம் எடுத்தோம். அப்புறம் பெசன்ட் நகரில் போயிட்டு இது வெளியே மாதா சர்ச்சு, அதுக்கு ஆப்போசிட்டில் எதிர்க்கே இன்னொரு ஒரு கோவில் இருக்குது. அங்கே தான் மாஸ் நடந்துகிட்டு இருந்தது. இது வந்து கொடிமரம். இந்த கொடியேற்ற நாள்லலாம் இங்கே இந்த கொடிமரத்தில் தான் கொடியேற்றுவாங்க. இது வந்து மாதா கோவில் உள்ள நிறைய பேர் உட்காந்துட்டு இருந்தாங்க. நாங்கள் கொஞ்ச நேரம் உட்காந்து ப்ரேயர் பண்ணோம். நாங்கள் மெழுகுவர்த்தியெலாம் கொளுத்தி வச்சிட்டு இருந்தாங்க வெளியே. அப்புறம் கடலாண்ட வந்தோம். என் பொண்ணு அவள் பேர் எழுதுனா. ஜாலியாக தண்ணியில் விளையாடினோம். ஃபஸ்ட்டு வந்து அலையாது சொல்லிட்டு இருந்தா, அப்புறம் வந்து தண்ணி வந்து அது பேர் அழிச்சு விட்டுச்சு. அப்புறம் என்னோடய இதுவும் ஃபஸ்ட் லெட்டரும் அவளோட ஃபஸ்ட் லெட்டரும் எழுதுனா, பாக்கியா யாஷிகா. நிறைய ஜனம் இருந்தது. சரி, ரொம்ப நாளாக வரணும் வரணும்னு நினச்சிட்டே இருந்தோம். சரி, சனிக்கிழமை திடீர்னுட்டு அவளுக்கும் ஸ்கூல் லீவ் விட்டாங்க, கிளம்பிட்டோம். நான் எழுத ஸ்டார்ட் பண்ணும் போதே வந்து தண்ணி அழைச்சிடுச்சு. அப்புறம் வந்து வானம் அவ்வளோ சூப்பராக இருந்தது. நல்லா ஆரஞ்சு கலரில் பார்க்குறதுக்கு அவ்வளோ ஒரு கண்ணுக்கு ஒரு இன்பமாக இருந்தது. சூப்பராக இருந்தது. நிறைய ஷார்ட்ஸ் வீடியோக்கு எடுத்து வச்சோம். அன்றைக்கி ஒரு நாள் அப்படியே ஜாலியாக இருந்தது. யாரெல்லாம் பெசன்ட் நகர் பீச்சுக்கு போயிருக்கீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். என்னுடைய வீடியோவை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். தண்ணியில் காலை வச்சோடனே அப்படியே மண் இழுக்குது. நல்லாயிருக்கும் இங்கே பீச் வந்து. மெரினா பீச் வந்து ஒரு உள்ளே ரொம்ப தூரம் நடக்கணும். இது கிட்டவே வந்துடும் தண்ணி. ஜாலியாக என்ஜாய் பண்ணோம். நீங்களும் ஃப்ரீயாக இருந்தால் உங்கள் ஃபேமிலியோடு வந்து இங்கே என்ஜாய் பண்ணுங்கள், நல்லாயிருக்கும்.
வானம், அந்த கடலை பார்க்கும்போது அவ்வளோ அழகாக இருந்தது. வீடியோ பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த அம்மா ஒரு ஐஸ் வாங்கினாங்க. மண்ணில் அந்த அம்மா சிப்பி எல்லாம் தேடிட்டு இருந்தாங்க. நல்லா காற்று, செம்ம காற்று, பீச்சு காற்று பீச் காற்றுனாங்களே, அவ்வளோ புசு புசு புசுன்னு அடிச்சிட்டே இருந்தது. அப்புறம் வெளியில் வரும்போது ஒரு மீன் கடைக்கு வந்தோம். இங்கே எறாவும் எலி பூச்சியும் வாங்கி சாப்பிட்டோம். நல்லா இருந்தது. நல்லா ஃப்ரை பண்ணி வெங்காயம்லாம் போட்டு கொடுத்தாங்க. நல்லா வெங்காயம் பெப்பர் போட்டு அவ்வளோதான், வெளியில் வந்துட்டோம். போகும்போது வெளிச்சமாக இருந்தது. நைட்டு வரும்போது இருட்டாயிடுச்சு. எல்லாம் லைட்லாம் போட்டு கடைங்கெல்லாம் நல்லா சொப்பு சாமாங்க, மணிங்க எல்லாம் விற்றுட்டு இருந்தாங்க. மாதா மணி, அந்த காவி ட்ரெஸ்ஸுங்க எல்லாம் விற்றுருந்தாங்க. அப்புறம் பஸ் ஏறிட்டோம். அதே ஃபார்ட்டி செவன் தான். அது ஸ்ட்ரெயிட்டாக வில்லிவாக்கம் வந்துடும். Thank you friends.